வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தவரையில் வந்து நம்ம சடனாக வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு டிசிஷன் அப்படின்றது நிறைய பேர் எடுக்கிறத பார்க்க முடியுது. பொதுவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது நீங்கள் ஒரு சரியான ப்ரிப்பரேஷனோட இது எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் தரும், எவ்வளோ நாள் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், அந்த மணி அவைலபிலிட்டி அப்படின்ற எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு மேஜராக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நூறுரூவா போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதில் ஒரு பத்து ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஒரு பத்தாயிரம் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாதம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் வந்து நமக்கு இன்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சி அந்த ரிட்டர்ன்ஸை ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறவங்கள பார்க்க முடியுது. பொதுவாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரிப்பரேஷன் அப்படின்றது எப்படி சார் இருக்கும்?
இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரிப்பரேஷனுங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த காசு ஏதோ ஒரு பர்பஸுக்காக அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ஒரு ஃபினான்ஷியல் கோல்னு சொல்லுவோம். ஒரு கோலை நோக்கி தான் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது ஷார்ட் டேர்ம் கோலாக இருக்கலாம், லாங் டேர்ம் கோலாக இருக்கலாம். வெறும் கல்யாணம், லா ஹையர் எஜுகேஷன், ரிட்டையர்மெண்ட் இது மட்டும் தான் கோல்ஸ்னு கிடையாது. ஷார்ட் டேர்ம் கூட இருக்கலாம். அதாவது அஞ்சு வருஷத்துல ஒரு நல்ல லேப்டாப் வாங்கணும், எல்லாம் இப்போ ஒரு காஸ்ட்லி மொபைல் வாங்கணும், எல்லாமே எல்லாத்துக்குமே பிளான் பண்ணலாம். ஷார்ட் டேர்ம், மீடியம் டேர்ம் எல்லாத்துக்குமே பிளான் பண்ணலாம். ஸோ எத்தனை வருஷத்துல அந்த கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது பர்டிகுலர்லி ஷார்ட் டேர்ம் கோலை பொறுத்தவரையும் அப்படி. லாங் டேர்ம் கோல்ஸை பொறுத்தவரையும் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரிஸ்க் ப்ரொஃபைலுங்கிறது ஒன்று பண்ணணும். ஏன்னா லாங் டேர்ம் கோலுங்கும் போது ஜென்ரலி பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷத்துக்கு பண்ணுறது. அதை பொறுத்தவரையும் ரிட்டர்ன் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டா நீங்கள் வெறும் பெரிய ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணுறீங்க. அதாவது ரிஸ்க்கு ரிஸ்க்கு சேர்ந்து தான் ஹையர் ரிட்டர்ன் வரும். அப்படி இருக்கும்போது அந்த ரிஸ்க்கை எடுக்கிறதுக்கு நம்மளால அந்த கெப்பாசிட்டி இருக்கா, அந்த ரிஸ்க்கை நம்ம தாங்குவோமா, அதுக்கான பொருளாதாரம் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிற ஒரு பேசிக் அடிப்படையை நம்ம பண்ணணும். அதுக்கு தான் ரிஸ்க் ப்ரொஃபைலிங்னு சொல்லுவோம். அந்த ரிஸ்க் ப்ரொஃபைலிங்கை பண்ணதுக்கப்புறம் அதுக்குன்னு சில கொஸ்டினர்ஸ் இருக்கு, நிறைய வழிமுறைகள் இருக்கு. நார்மலி அது ஒரு ரிஸ்க் ப்ரொஃபைல் கொஸ்டினருங்கிறது தான் நிறைய பேர் கடைபிடிக்கிற வழி. அந்த ரிஸ்க் ப்ரொஃபைலர் கொஸ்டினை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தெரியும் நம்மளால எந்த கைண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நம்ம எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அதுலேருந்து என்ன ரிட்டர்ன்ஸ் வருதோ அதை வச்சு தான் இவங்க திருப்தி அடையணுமே தவிர, எவ்வளோ ஹை ரிட்டர்ன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு போய் உள்ள போயிட்டு அதுக்கான ரிஸ்க் இவங்களுக்கு சூட்டபிளா இல்லைன்னா ரொம்ப வருத்தக்கூடிய நிலைமைக்கு போயிடுவாங்க. ஸோ ரிட்டர்னை வச்சு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரிஸ்க் ப்ரொஃபைலை பார்த்துட்டு அந்த ரிஸ்க் ப்ரொஃபைலுக்குள்ள என்ன ப்ராடக்ட் வருது, அதுலேருந்து என்ன ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சு தான் இவங்க திருப்தி அடைய வேண்டிய சூழ்நிலைக்கு வரணும்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சொல்கிறத கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுறவங்கள நம்ம பார்க்க முடியுது. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடன் வாங்கி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டெண்டன்சி போவாங்க. சில பேர் வந்து நம்ம யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இதில் பார்த்துட்டு நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு போவாங்க. பொதுவாக வந்து ஒரு ப்ராடக்ட்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா என்னென்ன ப்ளஸ் அண்ட் மைனஸை நம்ம தெரிஞ்சுக்கணும், எப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அதில் தெரிய வேண்டியது ரிஸ்க் ரிட்டர்னுக்கு முன்னாடி. எதுக்கு அப்படி சொல்றோம்னா, நிறைய பாண்ட்ஸ் இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு நிறைய triple B, double A minus, A அப்படிங்கிற பாண்ட்ஸ் இருக்கு. இதுலலாம் பதினாலு பர்சன்ட், பதிமூணு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. பரவலா விளம்பரப்படுத்தவும் படுது. ஸோ நீங்க ரிஸ்க்கை பார்க்காம வெறும் இந்த ரிட்டர்னை மட்டும் பார்த்து இந்த ப்ராடக்ட்ல போனீங்கன்னா, நீங்க பதினாலு பர்சன்ட் கிடைக்க போகுது. நான் மூணு வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போறேன், இல்லை அஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போறேன், எனக்கு வருஷத்துக்கு பதினாலு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு முடிவோடு நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க. ரிஸ்க்கை நீங்க பார்க்கவே இல்லை. அப்படியே நீங்க ரிஸ்க்கை பார்த்துருந்தா ஒருவேளை அந்த ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா double A minus, triple B அப்படிங்கிற கிரெடிட் ரேட்டிங் இருக்கிறது என்ன எதுனா என்ன சொல்லுதுன்னா, இந்த கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்க முதலுக்கான உத்தரவாதம் மிக மிக குறைவு. நீங்க போட்ட முதல் வர்றதுக்கான உத்தரவாதமே மிக மிக குறைவுங்கிறத தான் அந்த கிரெடிட் ரேட்டிங் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீங்க பதினாலு பர்சன்ட் ரிட்டர்னை எதிர்பார்த்து இன்வெஸ்ட் பண்றீங்க. ஆனா நீங்க போட்ட அந்த முதலே வர்றதுக்கான உத்தரவாதம் கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கு. ஸோ இந்த கேஸ்ல ரிஸ்கை பார்த்திருந்தா பெரும்பாலான இன்வெஸ்டர் அந்த பதினாலு பர்சன்ட் பாண்டுக்கு போகவே மாட்டாங்க. ஸோ ரிஸ்க்குக்கு அப்புறம் தான் ரிட்டர்ன், ரிட்டர்னுக்கு அப்புறம் ரிஸ்க் கிடையாது. ரிஸ்க்கை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த ப்ராடக்ட்ல சரி, இப்போ ஒரு ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம். இது ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது டைரக்ட் ஈக்விட்டியா இருக்கட்டும், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டா இருக்கட்டும், ஹை ரிட்டர்ன் கிடைக்கும். பன்னெண்டு பர்சன்ட் கிடைக்கலாம். மார்க்கெட் பிரகாசமா இருந்ததுன்னா பதினஞ்சு பர்சன்ட் கூட கிடைக்கலாம். ஆனா இந்த ப்ராடக்ட்லயும் ரிஸ்க் இருக்கு. லாங் டேர்ம்ல தான் இந்த ரிட்டர்ன் நீங்க ஓரளவுக்கு வருங்கிறத எதிர்பார்க்கலாம். ஷார்ட் டேர்ம்ல எப்படி வேணாலும் போகலாம். நீங்க வந்து பத்து வருஷத்துக்காக இன்வெஸ்ட் பண்றீங்க. ஆனா ரெண்டாவது வருஷத்துல நீங்க போட்ட முதல் இருபது பர்சன்ட் இறங்கியிருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையை உங்களால மன அளவுக்கு ஒத்துக்க முடியுமா? நீங்க அந்த கேபிட்டல் திரும்பி வர்றது, நீங்க போட்ட முதல் அளவுக்கு திரும்பி வர்றது வரையிலும் இருக்கிறதுக்கான பொறுமை உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். ரிட்டர்ன் மட்டுமே கிடையாது. சில விஷயங்கள்ல நம்ம முதல்ல பாண்ட்ஸ்ல சொன்னது கிரெடிட் ரிஸ்க், இது வந்து மார்க்கெட் ரிஸ்க், சந்தை சூழ்நிலை சார்ந்த ரிஸ்க். இந்த ரிஸ்க் வந்து ஒரு டெம்பரரியான விஷயம், கடந்து போயிரும், மறுபடியும் மார்க்கெட் பழைய நிலைமைக்கு வரும். பட் அந்த இறங்குற சமயத்துல இருபது பர்சன்டோ முப்பது பர்சன்டோ இறங்கும் போது அந்த ரிஸ்க்கை என்னால தாங்க முடியுமா அப்படின்னா மட்டும்தான் நான் லாங் டேர்ம் வரையிலும் வெயிட் பண்ணுவேன், இந்த ரிட்டர்ன் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரிட்டர்னை நோக்கி இன்வெஸ்ட் பண்ணாலும் ரிஸ்க்கை மறந்து இன்வெஸ்ட் பண்ணா நிறைய சிக்கல் வர வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ ரிஸ்க் அசஸ்மெண்ட்டை பற்றியும் கொஞ்சம் பேசணும்னு நான் நினைக்கிறேன் சார். இன்னைக்கு தேதியில் வந்து நான் இந்த ப்ராடக்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். இன்னைக்கு தேதியில் எனக்கு எந்த ரிஸ்க்குமே கிடையாது. நாளைக்கு என்னுடைய ஜாப் என்ன வேணாலும் ஆகலாம். நாளைக்கு வந்து என்னுடைய ஃபினான்ஷியல் பொசிஷனே வந்து அப் அண்ட் டவுனாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்றப்ப எப்படி நம்ம ஒரு ப்ராடக்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறத ஒரு ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய ஃபினான்ஷியல் பொசிஷனையும் எப்படி வந்து நம்ம அசஸ் பண்ணணும்?
இதுக்கு முன்னாடி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி பேசணும். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் லோன் எடுத்திருப்பாங்க. அட்லீஸ்ட் அவங்க சொந்த ஒரு வீட்டில் இருப்பாங்க, அதெல்லாம் ஒரு டூ வீலரோ காரோ வச்சிருப்பாங்க, அதுக்கு லோன் எடுத்திருப்பாங்க. வீடையே எடுத்துப்போம், காருக்கு கூட போவாங்க. வீடு நிறைய பேர் சொந்த வீட்டில் இருக்கிறது பெரும்பாலும் லோன் எடுத்தா இருக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்தவரையிலும் அவங்க ரிஸ்க் ப்ரொஃபைலிங் பண்ணல, ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சம்பளத்துக்காக வேலை பார்க்குறாங்க. சம்பளம் வந்து வந்துட்டு வேலை இருக்கிறது வரையிலும் தான் சம்பளம். ஸோ இவங்க வந்து ஒரு இஎம்ஐ கமிட்மெண்ட்டுக்குள்ள போறாங்க. அறுபது எழுபத்தஞ்சாயிரம் இஎம்ஐன்னு வச்சுப்போம். அந்த இஎம்ஐ கமிட்மெண்ட்குள்ள போறாங்க. திடீர்னு வேலை நிக்குது. இவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்ணிட்டு இருக்காங்க. லாங் டேர்ம்க்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இன்வெஸ்ட் பண்ணப்போ ரிஸ்க் ப்ரொஃபைலிங் ஒழுங்கா அவங்கள பத்தி பண்ணலன்னா, நான் ஒரு சம்பளத்துக்காக வேலை பார்க்குறேன். இந்த வேலையோட நிர- வேலை எந்த அளவுக்கு நிரந்தரங்கிறது ஒரு ரிஸ்க் அசஸ்மெண்ட் தான். ஸோ அந்த நிரந்தரத்தன்மையை ஏற்றபடி ஏற்ற மாதிரி தான் ரிஸ்க் ப்ரொஃபைலிங் ஐ மீன் பண்ணி அதுக்கு நம்ம ஏற்ற மாதிரி அந்த லோன் கமிட்மெண்ட்டே கூட வச்சுக்க முடியும். இன்வெஸ்ட்மெண்ட்டே விடுவோம். ஏன்னா இப்போ அவங்க ஒரு ஜாபுக்குள்ள வந்திருக்காங்க. ஒரு ஜாப் மாறி மூணு மாசம் தான் ஆச்சு. இந்த ஜாப்ல இவங்க இருப்பாங்களா, இவங்களுக்கு இது செட் ஆகுமா, இந்த கல்ச்சர் எப்படி இருக்கு அப்படிங்கிறதே தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஒரு கமிட்மெண்ட் ஆறாங்கன்னா, இந்த ஜாப்ல திடீர்னு அவங்க நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு கேப் வரப்போகுதுன்னா ஒரு மூணு மாசம் கேப் இருந்தாலும் மூணு மாசம் இஎம்ஐ கட்ட முடியாது. இங்க ஆரம்பிக்குது ரிஸ்க் அசஸ்மெண்ட், செல்ஃப் அசஸ்மெண்ட். சரி, அதெல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இவங்களை பொறுத்தவரையிலும் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணியிருந்திருக்கணும். அதாவது எமர்ஜென்சி கார்பஸ், அதாவது கண்டிஜென்சி ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டு கிரியேட் பண்ணணும். அதாவது குறைஞ்சது மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துக்கான அவங்களோட சம்பளத்தை, மொத்த சம்பளத்தை, ஆறு மாச சம்பளத்தை ஒரு லிக்விட் ஃபண்ட்லயோ பேங்க் அக்கௌண்ட்லயோ ஷார்ட் டேர்ம் எஃப்டிலயோ எதுலயோ போட்டு வச்சுக்கலாம். குறைஞ்சபட்சம் அதாவது பண்ணிருக்கணும். அதாவது ஜென்ரலி ஓரளவுக்கு ஒரு நல்ல வெல் எஸ்டாப்ளிஷ் ஜாப்ல ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு நபருக்கு மூணுல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள வேலை போனா கூட கிடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துல தான் இதை சொல்லிடுறோம். ஸோ அதையும் பண்ணாம இருந்தாங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்பி போயிட்டு இருக்கு. மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இவங்களுக்கு வேலை போற டைம்ல பயங்கரமா இறங்கியிருக்கு. பெரும்பாலும் அதை அவங்களுக்கு டச் பண்ண தோணாது. அப்படியே அவங்க டச் பண்ணா கூட லாஸ்ல எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளு என்ன பண்ணியிருக்கணும்னா, ஒன்று ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எமர்ஜென்சி ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். அதுதான் ஃபர்ஸ்டா இருந்திருக்கணும். அல்ல இல்லையா இந்த அமௌண்ட்டையே கொஞ்ச நாளைக்கு ஒரு ரிட்டையர் இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் கிரியேட் பண்றதுக்கான ஒரு ஒரு ப்ராசஸாக தான் எடுத்திருக்கணும். அந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கான கார்பஸை கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மீடியம் ரிஸ்க் ஹை ரிஸ்க் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ள போயிருக்கணும். இவ்வளவு விஷயங்களையும் அவங்களுக்கான ரிஸ்க் அசஸ்மெண்ட்டை பண்ணதுக்கு அப்புறம் தான் லோன் கமிட்மெண்ட்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரையிலும் அதுக்கப்புறம் தான் பண்ண முடியும்.
சார், இப்போ ஃபினான்ஷியல் நாலேஜை பொறுத்தவரையில சார், இப்போ நாலேஜ் is everywhere. நீங்கள் ஒரு கூகுளில் போய் ஒரு விஷயத்தை தேட முடியும், யூடியூப்பில் சர்ச் பண்ண முடியும், சாட்ஜிபிடிட்ட கேட்டால் சொல்லுது, பெர்ப்ளெக்சிட்டி இருக்குது, நிறைய வந்து அவென்யூஸ் இன்னைக்கு இருந்தாலும் கூட இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கிட்ட போய் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா அவர் வந்து இல்லைங்க பேங்க் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து பாதுகாப்பானது, எனக்கு வந்து பெரிய ரிட்டர்ன்ஸ் எல்லாம் எனக்கு வேணாம், அப்படி மியூச்சுவல் ஃபண்டில் ரிட்டர்ன்ஸ் வந்தாலும் அதில் ரிஸ்க்குன்றது அதிகமாக இருக்குது, ஒரு கட்டத்தில் வந்து ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கேபிட்டலுக்கே வந்து ரிஸ்க் இருக்குது அப்படின்னு பயப்படக்கூடியவங்களா பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே வந்து ரிஸ்க்கை பார்த்து பயப்படக்கூடியவர்களையும், அதே மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் நல்லா வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அவரை பொறுத்தவரையில் இப்போ ஈக்விட்டி வந்து எனக்கு வேணாம், மியூச்சுவல் ஃபண்டு பெஸ்ட்டும்பாரு. ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க அவங்க வந்து ஸ்டாக்ஸ்னா வந்து பெஸ்ட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு லாங் டேர்முக்கு, மியூச்சுவல் ஃபண்ட் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபிக்சேஷன் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு காமனான ஒரு மேனை பொறுத்தவரையில் இன்னைக்கு தேதிக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர் இந்த மாதிரியான ஃபிக்சேஷன், இந்த மாதிரியான ஒரு நாலேஜ், ஃபினான்ஷியல் நாலேஜை வந்து எப்படி அவர் வந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது, எப்படி அவர் வந்து ஃபேஸ் பண்ணார் அப்படின்னா அவரால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை தொடர முடியும்?
இந்த பர்ட்டிகுலர் ஒரு நபர், எஃப்டில இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நபர், மியூச்சுவல் ஃபண்ட கம்பேர் பண்ணி மியூச்சுவல் ஃபண்ட் ரிஸ்க்ன்னு சொல்ற நபர் ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிடுறாரு. அவரு முதலீடு எதுக்காக பண்றாரு? முதலீட வந்து முதலீடு அந்த போட்ட காச பாதுகாக்கிறதுக்கு மட்டும் இல்ல. அதாவது அதுக்குன்னா வீட்ல க வச்சிருக்கலாம், இல்ல சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல வச்சிடலாம். எஃப்டிக்கு எதுக்கு வரும்? இல்லனா ரிட்டர்ன்ஸ் குடுக்குற ப்ராடக்ட்க்கு எதுக்கு வரும் வரும்னா, அந்த போட்ட இன்வெஸ்ட்மென்ட் வளரணுங்கிறதுக்காக. அது எஃப்டில ஆகுதான்னு கேட்டா இல்ல. அதாவது இன்னைக்கு தேதிக்கு ஏழு பர்சன்ட் எஃப்டி இன்ட்ரெஸ்ட் குடுக்கும்போது, டாக்ஸும் கட்டி இன்ஃப்ளேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ரிட்டர்ன் ஜீரோ அல்ல நெகட்டிவ்க்கு போயிடும். ஹையர் டாக்ஸ் பிராக்கெட்ல இருக்கவங்களுக்கு அது நெகட்டிவ்ல போயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதலீட்டுக்கான ஒரு ஸ்டெப்பா நீங்க எஃப்டிய பார்த்தா, அதுதான் எஃப்டி தான் first risk in terms of growth. எஃப்டில growth risk இருக்கு. உங்க முதலீடு வளர்றதுக்கான அதிகபட்ச ரிஸ்க் இருக்கிறது எஃப்டில. ஏன்னா உங்க இன்வெஸ்ட்மென்ட் ஃபிளாட் அல்ல நெகட்டிவ் ஆயிடும். போஸ்ட் டாக்ஸ், போஸ்ட் இன்ஃப்ளேஷன் ஒண்ணு. முதலீடை பொறுத்தவரையிலும் ஜாஸ்தி ரிட்டர்ன் வரணும்னா, ஈக்விட்டி சார்ந்த முதலீடுகள்ல போணும். அதுல ரிலேட்டிவ்லி சேஃப் எதுன்னு பார்த்தா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் டைரக்ட் ஈக்விட்டிய விட. ஏன்னா, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெரும்பாலான ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோஸ் வந்து ஐம்பதுல இருந்து அறுபது ஸ்டாக் இருக்கும் அதுக்குள்ள. அதுவும் பல தரப்பட்ட ரிசர்ச் பண்ணி ரிகரஸ் ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் என்ன என்னன்னா ஒரு இப்ப அவங்க கம்பெனிய பிக் பண்றாங்கன்னா, அந்த கம்பெனியோட மேனேஜ்மென்ட் ஃபேக்டரி எல்லாம் பார்த்து, அந்த லெவல்ல இருந்து ரிசர்ச் பார்த்து அவங்க பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், ஃபியூச்சர் ஸ்கோப் எல்லாத்தையும் பார்த்து தான் ஒவ்வொரு கம்பெனியையும் பிக் பண்ணி, பிக் பண்ணி, பிக் பண்ணி இன்வெஸ்ட் பண்றாங்க. அறுபதுல இருந்து எழுபது கம்பெனி. ஸோ அவர் ஃபண்ட் மேனேஜர் இருக்காரு. ஒரு ரிசர்ச் அனலிஸ்ட் செட்டப் இருக்கு. அதுல இருந்து தான் அவங்க பிக் பண்ணி இன்வெஸ்ட் பண்றாங்க. அறுபது கம்பெனிக்குள்ள பிரிச்சு இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த அளவுக்கு ரிசர்ச்ச ஒரு தனிநபர் பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது. அதுக்கான பேண்ட்வித்தும் இருக்காது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்வெஸ்ட்மென்ட் பெருசாவும் இருக்காது.
சார், இன்னைக்கு கடன் வாங்கி நம்ம வந்து முதலீடு பண்ணுறதுல இருக்கக்கூடிய ரிஸ்க்னா என்ன சார்?
ஆ கடன் வாங்கி முதலீடு பண்ணக்கூடாது. ரொம்ப சிம்பிள். ஏன் பண்ணக்கூடாது? ஏன்னா நெறைய பேர் லிவரேஜ் பண்ணுவாங்க. ஈக்விட்டி மார்க்கெட்ல லிவரேஜ் பண்ணுவாங்க. அதாவது அ டெரிவேட்டிவ்ஸ்ல எக்ஸ்போஷர் எடுத்துட்டு, நான் ரொம்ப நம்புறேன் இந்த ஸ்டாக்ல நான் லாங் போறேன் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஈக்விட்டில கண்டிப்பா அத நம்ம நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது பல மடங்கு லாபம் எதிர்பார்த்து போனது போயி, பல மடங்கு லாஸ்ல போய் நிக்கும் நார்மல் டெரிவேட்டிவ்னா. இப்போ ஆக்சுவலி ரொம்ப பேசிக்கான விஷயம் என்ன பார்க்கணும்னா, நம்ம என்ன பெர்சன்டேஜ்க்கு கடன் வாங்குறோம்? எட்டு பர்சன்ட் கடன் வாங்குறோம்னா, பன்னெண்டு பர்சன்ட் நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கணும்.
அப்படின்னா தான் அ நமக்கு இந்த ஒரு ஃபோர் பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் எல்லாம் நம்ம ஆஃப்டர் டாக்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வரும். அப்படின்னா தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ நீங்க எட்டு பர்சன்ட்டுக்கு என்ன லோன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் லோன் தான் கிடைக்கும். சரியா? ஹோம் லோன் வந்து நீங்க போய் ஒரு பர்சனல் லோனுக்கு ஏதோ பர்ப்பஸ் இல்லாமலாம் வாங்க முடியாது. நீங்க ப்ராப்பரா வீடு வாங்குறதுக்கான அத்தாட்சியோ எல்லாமே இருந்தா மட்டும் தான் உங்களுக்கு ஹோம் லோன் குடுப்பாங்க. அந்த பர்ப்பஸ்க்காக தான் குடுப்பாங்களே தவிர, ஹோம் லோன் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மென்ட்க்காக குடுக்க மாட்டாங்க. போய் ஈக்விட்டி mutual fund invest பண்ண போறேன், ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ண போறேன்னா குடுக்க மாட்டாங்க. பர்சனல் லோன் நீங்க எடுக்கலாம். பர்சனல் லோன்ட்ட உங்ககிட்ட பர்ப்பஸ் கேட்க மாட்டாங்க. பர்சனல் லோனோட இன்ட்ரெஸ்ட் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து வர பதினோரு பன்னெண்டு பர்சன்ட்க்கு ஈக்குவலா இருக்கும். இல்ல அதுக்கு மேலேயே இருக்கும். ஸோ வரப்போற ரிட்டர்னுக்கு மேலேயே இருக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிற லோன் எடுக்கிறது பிரயோஜனமே கிடையாது. இன்னும் சிலவங்க யோசிக்கலாம். இன்வெஸ்ட்மென்ட்னு சொல்றது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டா தான் இருக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க ப்ராப்பர்ட்டிய கூட கம்பேர் பண்ணலாம். அதாவது எல்லாரும் எமோஷனல் பர்ப்பஸ்க்காக, சென்டிமெண்டல் பர்ப்பஸ்க்காக இருக்கிற வீடு நாங்க லோ கடனா எடுத்தாலும் பரவாயில்ல, நான் எனக்கு சொந்த வீடு வேணும்னு சொல்லி இருக்கலாம். அதுக்கு அப்புறம் ரெண்டாவது வாங்குற வீடு அது இன்வெஸ்ட்மென்ட்ல வரும். அது செல்ஃப் ஆக்குபேஷன் கிடையாது, இன்வெஸ்ட்மென்ட்ல வரும். ப்ராப்பர்ட்டிலே நீங்க இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா கூட, நீங்க லோன் எடுத்து இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா ஒரு கம்பேரிசன் பார்த்தோம்னா, ஒரு கோடி ரூபாய்க்கான ப்ராப்பர்ட்டிய நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கான லோன், இன்னைக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் படி பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு வருஷத்துக்கான லோன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு மாசம் தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ வரும். அதாவது அந்த அந்த ப்ராப்பர்ட்டி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்க. இந்தியால வந்து ரெண்டல் ஈல்டுங்கிறது ரெண்டரை பர்சன்ட். அதாவது ஒரு கோடி ரூபாய்க்கான ப்ராப்பர்ட்டியில வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் தான் ரெண்ட் வரும். அதாவது இருபதாயிரம் ரூபான்னு வச்சுப்போம் மாசம். அந்த மாசம் இருபதாயிரம் ரூபாய் ரெண்ட் வருது. அதை ஒரு எஸ்ஐபியில் போடுறாருன்னு வச்சுப்போம். தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டிட்டு இருக்காரு. அதாவது பதினஞ்சு வருஷம் முடிவுல இன்ட்ரெஸ்ட் மட்டுமே எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டியிருப்பாரு. எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டியிருப்பாரு. பன- பதினஞ்சு வருஷம் முடிவுல இன்ட்ரெஸ்ட் மட்டுமே எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டியிருப்பாரு. ஆவரேஜா ஈவன் பெஸ்ட் கேஸ் சினாரியோல கூட லாங் டேர்ம் பேசிஸ்ல எட்டு பர்சன்ட் தான் ப்ராப்பர்ட்டியோட அப்ரிசியேஷன். இந்தியாவோட ஹவுசிங் இண்டெக்ஸ் அப்ரிசியேஷன் வச்சு பார்த்தீங்கன்னா, எல்லா சிட்டிஸோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்ட் தான். ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி எட்டு பர்சன்ட் அப்ரிஷியேட் ஆகி இந்த ரெண்ட்டையும் மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ணி முடிவில் நீங்க கட்டின மொத்த இன்ட்ரெஸ்ட், அந்த ப்ராப்பர்ட்டி லோன் மேலே கட்டின இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து வெறும் மூன்றரை கோடி தான் வரும். இதே இது அந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டினீங்க இல்லையா, நீங்க எந்த கடனும் வாங்காதீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை மறந்துங்க. கடன் வாங்கலை, ப்ராப்பர்ட்டி கடன் வாங்கலை, அங்கே மூன்றரை கோடியில் நிற்குது. அந்த தொண்ணூத்தஞ்சாயிரத்தை மாசம் மாசம் ஒரு எஸ்ஐபியில் கன்சர்வேட்டிவான ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் பன்னெண்டு பர்சன்ட்ல இன்வெஸ்ட் பண்ணா கூட அங்கே மூன்றரை கோடி தான் ப்ராப்பர்ட்டியில், இங்கே நாலே முக்கால் கோடி வந்து நிற்கும். எந்த கடன் தொல்லையும் இல்லை, யாரும் வந்து நம்மளை தொந்தரவு பண்ணுவாங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு மாதம் தவிர்க்க முடியாத காரணத்தினால இன்வெஸ்ட்மெண்ட் தொண்ணூத்தஞ்சாயிரம் பண்ண முடியல, எழுபத்தஞ்சாயிரம் பண்ண முடியுதுன்னா உங்க சௌரியம் போல பண்ணிக்கலாம். யாரும் வந்து உங்களை கேட்க போறது இல்லை. கரெக்டாக கண்டினியூ பண்ணீங்கன்னா நாலே முக்கால் கோடி. ஸோ இன்கேஸ் அங்கங்கே மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கூட எப்படினாலும் நீங்கள் நாலே கால் கோடி நாலரை கோடி சேர்த்திருப்பீங்க. யாரோட கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் உங்களை மானிட்டர் போட போறதில்ல. எந்த பயமும் இல்லாம நீங்க இன்வெஸ்ட் பண்ணி சுதந்திரமா ப்ராப்பர்ட்டியே, அது மேல உங்களுக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் யாரும் கம்பேர் பண்ண போறதில்ல. ப்ராப்பர்ட்டியே ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கீழே தோத்து போகுது. ஸோ பாரோயிங் அண்ட் இன்வெஸ்டிங் எந்த பர்டிகுலர் அசெட்லையுமே ஒர்த்தி கிடையாது.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சொல்கிறாங்க, கொலீக்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னு சடன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல், இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா சரியான ப்ரிப்பரேஷனோட அதை பண்ணால் உங்களுக்கு நிச்சயமாக ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. I think ரொம்ப டீட்டெயில்டாக அதை வந்து நீங்கள் விளக்கி சொன்னீங்க சார். வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நிச்சயமாக அதை பற்றியும் பேசுவோம். Thank you.
Thank you.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.